பட்டாசு கொளுத்துவதற்கு முன்னர் உண்மையான நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
අපිට ලැබෙන ආරංචි අනුව අර ද්විපාර්ශවීය ණය හිමිකරුවන් එක්ක යම් කිසි
இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளதாக நாம் கேள்விப்படுகின்றோம்.
ආරංචි එසේ වෙනවා නම්
அவ்வாறாயின் அது நல்லது என்று நாங்கள் கூற விரும்புகின்றோம்.
හැබැයි කරුණාකරලා මතක තබා ගන්න, රටට තිබෙන ණය වලින් එය එකක් පමණයි.
எனினும் அது நாட்டின் மொத்த கடன்களில் ஒரு பகுதி மாத்திரமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
පොඩ්ඩක් හිතලා බලන්න.
சற்று சிந்தித்து பாருங்கள். பட்டாசு கொளுத்த வேண்டாம் என்றால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
රතිඤ්ඤ පත්තු කරන්න අපි සතුටු වෙන්න.
வங்குரோத்து நிலையிலிருந்து மீளும் செயற்பாடுகள் முன்னெடுக்கும் போது கடன் மறுசீரமைப்பின் ஊடாக நாட்டில் வாழும் மக்கள் அதிக நன்மைகளை பெறுவதுடன் நாட்டிலுள்ள மக்களுக்காக பாதிப்பு குறைவடைந்து வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கு அதிக சுமை வழங்கப்படும் போது சந்தோஷமடைய முடியும்.
අපි සතුටු විය යුත්තේ මේ බංකොලොත්භාවයෙන් ගොඩ එනකොට ක්‍රියාත්මක වෙන ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය තුළින් රටේ ජීවත් වෙන ජනතාවට වැඩි වාසියකුත්, රටේ ජීවත් වෙන ජනතාවට අඩු අවමහානියකුත් වැඩි බරක් විදේශීය ණය හිමිකරුවන් පිට පැටලෙනකොට අපිට සන්තෝෂ වෙනවා.
ஆனால் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களின் இபிஎஃப் இடிஎஃப் நிதியில் பாரிய தொகையுடனேயே கடன் மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
හැබැයි මතක තබා ගන්න, මේ වන විටත් මේ රටේ වැඩ කරන ජනතාවගේ සමාජයේ සුපිරි පෝසතුන් වන ප්‍රයිමරි බොන්ඩ් ඩීලර්ස්ලා අත තියලවත් නැහැ.
சமூகத்தின் பெரும் பணக்காரர்களான முதல்நிலை பிணைமுறை வியாபாரிகளுக்கு எவ்வித வரியும் விதிக்கப்படவில்லை.